சனிக்கிழமைகளில் தெரியாமல் கூட இந்த தவறுகளை செய்து விடாதீர்கள். பொதுவாக சனிக்கிழமை நாள் என்பது பெருமாளுக்கும் ஆஞ்சநேயருக்கும் உகந்த நாளாகும். இதோடு நவகிரக அதிபதியான சனி பகவானுக்கு ஏற்ற நாள். இந்த நாளில் தெரியாமல் கூட இந்த தவறுகளை செய்யாமல் இருப்பது நல்லது. அது என்ன என்று பார்ப்பதற்கு முன் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு உங்களுக்கு பிடித்த கடவுளின் பெயரை கமெண்டில் பதிவிடவும். சனிக்கிழமைகளில் இரும்பு சம்பந்தப்பட்ட பொருட்கள் எதையும் வாங்கக்கூடாது. சனிக்கிழமை அன்று கடன் வாங்குவது, அடைப்பதோ கூடாது. சனிக்கிழமை நாட்களில் முடி திருத்தம் செய்வதோ நகம் வெட்டுவது கூடாது. சனிக்கிழமை நாட்களில் பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. சனிக்கிழமை நாள் அன்று சமையலுக்கு எண்ணெய் வாங்கி வரக்கூடாது. குறிப்பிட்ட தானங்களை செய்யக்கூடாது. ஊனமற்றவரையோ ஏழ்மை நிலையில் இருப்பவரையோ ஏமாற்றினால் சனிதேவரின் கோபத்திற்கு ஆளாகும் நிலைமை ஏற்படும். இதுபோல செயல்களை செய்யாமல் இருந்து நம் வாழ்வில் புண்ணியத்தை சேர்க்க வேண்டும். இதுபோன்று.